ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா வாசலில் சாணிலாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு பெரிய பாப்பா போட்டு விட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து வெளியில் முன்னாடி நிலப்படி முன்னாடி கோலம் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் வர்றதுனால சரி சனிக்கிழமை வந்து நாங்கள் பழனிக்கு போகலான்னு அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகள்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் கிளம்புவோம். பார்த்திங்கன்னா இதில் கோலம்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இங்கே எல்லா விளக்கும்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கிளம்பலான் இருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழம் வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் காயாக இருந்துச்சு. அதை நான் பழுக்க வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் முட்டாயையும் ஒரு சட்டி ஒரு சட்டி மட்டும் தான் இன்றைக்கி கம்மியாக தான் போட்டோம். நாங்களே போட்டு நாங்களே கிண்டி நாங்களே எடுத்தாச்சு. அச்சில் போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் பாப்பா வந்து முட்டாய் போட்டு அதில் கொஞ்சம் நாங்கள் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். கோயிலில் ஒரு ரெண்டு டப்பா எடுத்துகிட்டு போய் கோயிலில் சரி போகிறப்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் கோயில் போகிறப்ப ஃபோன் எடு மேலே ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஃபோனை வந்து வீடியோலாம் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஃபோனை ஃபோனை கீழேயும் வச்சுட்டு போகிறதுனால வச்சுட்டு போகலாம். பார்த்திங்கன்னா இது காவடி ஆட்டம்னா நாங்கள் போகிற வழியில் நம்ம மலைப்பகுதிக்கு ஏறுறதுக்கு முன்னாடி காவடி ஆட்டம்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் சாமி நல்லா இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மணி இருக்கும். நாங்கள் அங்கே போய் சேர்ந்தது அஞ்சரை மணி இருக்கும். சாமி ப மலை ஏற ஆரம்பித்தது ஒரு ஆறு மணிக்கெலாம் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாமி பார்க்குறப்ப ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ரீ தரிசனத்தில் தான் நாங்கள் போனோம். ஃப்ரீ தரிசனத்தில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் வர்றப்ப வந்து ட்ரெயினில் இற இறங்கிட்டோம். ஆனால் நம்ம போகிறப்ப வந்து ட்ரெயினில் போனால் நல்லாயிருக்கும். இறங்குறது கூட இது பண்ணி வந்துக்கலாம். ஏன்னா நாங்கள் லேட் ஆயிடுச்சுன்னு ட்ரெயினில் இறங்கி வந்துட்டோம். ஆனால் ட்ரெயினுக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வெயிட் பண்ணுற நேரத்துக்கு நம்ம நடந்தே வந்துடலாம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. சரி ட்ரெயினில் இத்தனை நாள் போனதுலேயே சரி போய் பார்க்கலாமேன்ற.